சென்னை திருவேற்காட்டில் நடைபெறும் மாதவரம் சுதர்சனம் இல்ல திருமண விழாவில் திமுக தலைவர் m.k. stalin உரையாற்றி வருகிறார். அதனை நேரலையாக பார்க்கலாம்.
கூட்டணி அல்லது பணநல கூட்டணி என்று நான் அப்பொழுது தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த நிலையில் தான் அந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் கடல் தாண்டி புகழ்கொடி நாட்டியவர்கள் உண்டு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி கடல் தாண்டி புகழ் கடலை கடல் தாண்டி ஊழல் செய்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இந்தியாவினுடைய பணத்தை தான் கொள்ளையடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தா இப்போ வெளிநாட்டுக்கு கரன்சி நோட்டுகளையும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. 2-3 நாட்களுக்கு முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக வந்திருந்தது. காக்னிசன்ட் என்கிற ஒரு நிறுவனம் அமெரிக்க நாட்டில நியூ ஜெர்சி நாட்டில அந்த நிறுவனம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே நம்முடைய இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கிளைகள் இங்கு அமைந்திருக்கிறது. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுசேரி, அந்த சிறுசேரி பகுதியில் அவர்கள் ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு இப்போது இருக்கக்கூடிய இந்த ஆட்சியிடத்தில் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். கட்டிடம் கட்டுவதற்கு முறையாகத்தான் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். அப்படி அனுமதி கேட்ட நேரத்தில் அவர்களுக்கு கமிஷன் கேட்டிருக்கிறார்கள். கரப்ஷன் செய்வதற்கு உரிய லஞ்ச பணத்தை வாங்கியிருக்கிறார்கள். $840,000 லஞ்சமாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக $840,000 என்பது இந்தியாவுடைய மதிப்பு எவ்வளவு என்று கேட்டால் 26 கோடி ரூபாய். ஆக இது ஏதோ பொத்தாம் பொதுவா அந்த பத்திரிகையில் வரல. அப்படி வந்த செய்தி எடுத்து நான் ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசுகிறேன் என்று யாரும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. இது அமெரிக்கா நீதிமன்றத்திலேயே இது பதிவாகியிருக்கு. வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க அந்த கம்பெனி நிறுவனத்தை சார்ந்தவர்கள். ஆக இப்படி லஞ்சம் கொடுத்தது தவறு என்று சொல்லி அமெரிக்க அரசு அவர்களுக்கு ஃபைன் போட்டிருக்கிறாங்க. இது அமெரிக்காவுடைய நீதிமன்றத்தில் பிரச்சனையாகி வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அங்கு வாக்குமூலமே வழங்கப்பட்டிருக்கு. அதிகாரிகளுக்கு நாங்கள் இந்தியாவுடைய மதிப்பு 26 கோடி, அமெரிக்காவுடைய டாலர் 840,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம் என்று வாக்குமூலமே கொடுத்திருக்கிறாங்க. ஆக அந்த கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஆக அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னா அதிகாரிகள் வாங்கியிருக்காங்கன்னு செய்தி வருது. ஆக அனுமதி வாங்குறாங்கன்னா வெறும் அதிகாரிகள் கையெழுத்து போட்டால் மட்டும் பத்தாது, அதிகாரி பரிந்துரை செஞ்சு அதற்கு பிறகு அமைச்சர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் கையெழுத்து போடணும். அதற்கு பிறகு கடைசியா முதலமைச்சர் கையெழுத்து போடணும். ஆக முதலமைச்சர் கையெழுத்து போட்டிருக்கிறாருன்னா, அமைச்சர்களும் கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்னா, ஆக எல்லாருக்கும் இந்த லஞ்சம் போய் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஆகவே நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமம் நிறைந்த ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் என்ற அந்த கொள்கையோடு நடைபெறக்கூடிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிலையை பற்றி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அந்த மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அன்பரசன் அவர்கள் ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகளிடத்தில் இது முறையாக விசாரணை நடத்த வேண்டும் என்று ஒரு புகார் மனு நேற்றைக்கு வழங்கியிருக்கிறார். ஒரு 5-6 நாட்கள் பார்ப்போம். ஒரு வார காலத்திற்குள்ளாக முறையாக விசாரணை நடைபெறவில்லை என்று சொன்னால் உறுதியோடு சொல்லுகிறேன், இதை நீதிமன்றம் வரை சென்று குற்றவாளியை நாட்டிற்கு அடையாளம் காட்டுகிற அந்த சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கும் என்பதை உறுதியோடு இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இந்த மனவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையெல்லாம் எண்ணி பார்த்து, இங்கே அதே நேரத்தில் மனக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களையும் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்த நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆக ஒரு சிறப்போடு வாழ வேண்டும் என்று சொன்னால் வீடு மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, இந்த நாடும் நன்றாக இருந்தாக வேண்டும். நாடு நன்றாக இருந்தால்தான் வீடு நன்றாக இருக்க முடியும். வீடு நன்றாக இருந்தால்தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றாக இருந்திட முடியும்.
திமுக பிரமுகர் இல்ல திருமண விழாவில் m.k. stalin நேரடியாக உரையாற்றினார். அதனை நாம் நேரலையாக பார்த்தோம். அதிமுக பாமக கூட்டணி குறித்து விமர்சனங்களை வைத்த அவர் தற்பொழுது தமிழ்நாட்டில் கலெக்ஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என்ற ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் அதனை தூக்கி எறிய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.